ஸ்ரீமன் நாராயணனின் விஸ்வரூப தரிசனம். இப்போது ஆன்மீகம் அதிகமாக வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அதனால் எங்கே பார்த்தாலும் ஆஞ்சநேயர், முருகன், சிவன் பிரம்மாண்ட சிலைகள் நிறுவி இருக்காங்க. மக்கள் வந்து ஆன்மீகம் நிறைய இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் மக்கள் வந்து அதை கடந்து போகிறாங்க. இந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய தரிசனத்தில் பாருங்கள், இந்த பக்கம் சிலைகள், அந்த பக்கம் தலைகள். ஃபஸ்ட்டு சிவன் இருக்கார், அப்புறம் முருகன் இருக்கார், விநாயகன் இருக்கார், அடுத்து பிரம்ம ரிஷிகள் இருக்காங்க, ஆஞ்சநேயர் இருக்கார், ராம அவதாரம் இருக்குது, 10 அவதாரமும் இருக்குது, ஐம்புலன்கள் பஞ்சபூத தரிசனம் அதுவும் இருக்குது. அப்புறம் மகாலட்சுமி இருக்காங்க, பூதேவி சீதேவி இருக்காங்க, அப்புறம் பிரம்மா இருக்கார். எல்லாருமே இந்த சிலையில் ரொம்ப மைனூட்டாக, ரொம்ப அற்புதமாக, ரொம்ப நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க. மக்கள்லாம் கீழே இருக்காங்க பாருங்கள், அப்படி குட்டி குட்டியாக தெரியுறாங்க. நம்ம பிளேனில் போகையில், ஆகாயத்தில், நம்ம ஹெலிகாப்டரில் போகையில் தெரியும்ல, அதே மாதிரி சின்ன சின்னமாக குட்டி குட்டியாக தெரியுறாங்க. எல்லோரும் ரொம்ப லைனில் நின்று ரொம்ப பயபக்தியாக இதுவரை காணாத, அதாவது நிறைய வீடுங்களில் சாமி வச்சுருக்காங்கல்ல, இனி புதுசாக சாமி வைக்கிறவங்க இந்த ஒரு படத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து ஃப்ரேம் பண்ணியோ லாமினேஷன் பண்ணியோ இல்லை நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவரில் மேலே ஒட்டியோ வச்சு ஒரு சாமியை கும்பிட்டாலே போதும். அவ்வளோ பேரும் இதுக்குள்ளே அடக்கமாக இருக்காங்க. அதே மாதிரி பள்ளிகொண்ட பெருமாளில் இந்த 10 தலை நாகங்கள் அவங்கெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப நுணுக்கமாக இந்த சிலையில் வந்து வேலைப்பாடு வந்து ரொம்ப அமைஞ்சிருக்கு. பிரகலாதனுடைய சரித்திரம் இருக்குல்ல, எல்லா ராம அவதாரம், 10 அவதாரங்களும், சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் அவ்வளவும் இந்த சிலையில் வந்து மைனூட்டாக நம்ம நிருந்து பார்த்தோமா, ஃபோனில் வந்து அந்த கேமராவை கொஞ்சம் அப்படியே ரெண்டு ஃபிங்கர்லேயும் அப்படி பண்ணி க்ளோஸ்அப்பில் கொண்டு வந்தால் அதை நம்ம நல்லா அந்த சித்திரத்தோட அந்த சிலையோட அருள் காட்சியை நம்ம நல்லா அனுபவிக்கலாம். அப்புறம் இந்த சிலையில் என்ன இருக்குன்னா, இது வந்து ஆந்திராவில் நிறுவப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆந்திராவில் அற்புதமாக ரொம்ப அருமையாக இருக்குது. பார்க்கையிலே நமக்கு கையெடுத்து கும்பிடணும். ஒரு டக்குன்னு பார்க்கையில நமக்கு திருப்பதி பெருமாள் நினைவுபடுத்துது அந்த நெத்தியில் இருக்க நாமங்கள், அடுத்து அவங்க கழுத்தில் இருக்க சொர்ணங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் அற்புதமாக ரொம்ப அழகாக ரொம்ப அருமையாக இருக்குது. இது நீங்கள் பார்க்கையில் உங்கள் வேணுங்கிறத நினச்சி பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். அப்போ தான் இதை யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு என்ன தேவையோ அது நடக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணுவேன். அது மாதிரியே ஒரு ஒரு விஷயமும் நல்லபடியாக நடக்கும்.
அந்த நாராயணனோட தலையில் பாருங்களேன், நம்ம ரூபா நோட்டில் இருக்கும்ல, அது மாதிரி ஒரு அற்புதமாக இருக்குல்ல. அகோபில்லாவில் இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. ஒவ்வொரு ஊரையும் நமக்கு நினைவுபடுத்துது. பழனி முருகனை நினைவுபடுத்துது, பிள்ளையார்பட்டி விநாயகரை நினைவுபடுத்துது, திருப்பதி பெருமாளை நினைவுபடுத்துது, காசி விஸ்வநாதரை நினைவுபடுத்துது. காசி விஸ்வநாதர் சிவன்லாம் அந்த கிரீடத்தில் இருக்க கங்கை இருக்குது. ஒவ்வொரு கோபுரமும் ஒவ்வொரு கிரீடமும் தனி தத்துவமாக இருக்குது. அந்த சிவனோட நெத்தியில் இருக்க பிறை நிலா அது கூட அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி விநாயகருக்கு வந்து வலம்புரி தந்தம் இருக்குது. நம்ம மைனூட்டாக நினச்சி பார்க்கையில தான் அந்த வேல் தெரியும், அக்னி பகவானுடைய அருட்காட்சி தெரியும், ஆஞ்சநேயருடைய அருள் தெரியும். கீழே பாருங்களேன், அந்த முத்திரைகள் பாருங்கள், அற்புதமாக இருக்குது. ரிஷிகள் பாருங்கள், ரிஷிகள் பூராமே அதில் வந்து அடங்கியிருக்காங்க. ரிஷிகள் தான் ரொம்ப முக்கியம். அவ்வளோ தத்ரூபமாக ரொம்ப நல்லா இருக்குது. அருமையான தருணத்தில் நம்ம வேண்டியதை நினச்சி பார்ப்போம், எல்லாமே நடக்கும். அப்படியே மேலேருந்து கீழேருந்து வரையில் எப்படி இருக்குது பாருங்களேன். அப்போ தான் அந்த இடத்துல இருக்கையில் அவ்வளோ தத்ரூபமாக இருந்தது. எங்கேயோ இருக்கேன் அப்போ தான் அந்த ஃபோனில் க்ளோஸ்அப்பில் கொண்டு வந்து பார்க்கையில் அவங்க வந்து பஞ்சகச்சம், அந்த பூநூல் அற்புதமாக இருக்குது பாருங்களேன். சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் இதுவரையில் அடிமுடி காணாத ஒரு இது இருந்தது பாருங்க. அந்த மாதிரி ஒரு வானலாவிய ஒரு விஸ்வரூப நாராயணனுடைய தரிசனம். ஓ ராமானுஜன் பகவானே. இது என்ன தீபாவளியா? கல்யாணங்களில் அற்புதமாக கலர் கலராக வெடி வெடிக்கிறாங்க. இந்த தருணத்தில் அப்போத்தான் ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறேன். மேலப்பள்ளம்னு ஒரு இடம். நம்ம பட்டினத்தார் வந்து எல்லாத்தையும் துறந்தப்ப தாயாருக்கு ஈமக்கடன் செய்யணும்னு காவிரி பூம்பட்டினத்தை சுற்றியே வந்துட்டுருக்காரு. அந்த எல்லையை தாண்டவே இல்லை. அவர் கையில் ஓடும் வச்சுக்கலை, கையில் எதுவுமே வச்சுக்கல. எங்கேயாவது பசிச்சா போய் நிற்பார், ரெண்டு இப்படி நிற்பார். அவங்க என்ன தந்தால் ரெண்டு கையில் வாங்கி சாப்பிடுவார். மேலே பள்ளங்கிற இடத்துல ஒரு ராஜாவுக்கு பெண் தோஷம் பிடிச்சிருச்சு, பிரமகத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. அப்போது ரிஷி சொல்கிறாரு, நீ 1000 பேருக்கு டெய்லி உணவு சமைச்சு போடு, மணியை வந்து உயரத்தில் பொருத்தீரு, உண்மையான அடியார் வந்து யார் வந்து உணவு சாப்பிட்றாங்களோ அப்போ அந்த மணி வேகமாக அடிக்கும், அப்போ வந்து உனக்கு பிரம்மகத்தி தோஷம் பெண் தோஷம் உனக்கு நீங்கிடும் அப்படின்னு சொல்லி அசரீரி மாதிரி சொல்லி மறைஞ்சிடுறாங்க. அதுலேருந்து டெய்லி 1000 பேருக்கு வடை பாயச அப்பளத்தோடு சாப்பாடு போட்டுட்ருக்காரு. டெய்லி கேட்பார் மந்திரிகிட்ட, இல்லை தானே வந்து கேட்பார், மணி அடிக்கவே இல்லை அடிக்கவே இல்லைன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க.
அப்படி இருக்கப்ப நம்ம பட்டினத்தார் என்ன பண்ணுறாரு, அம்மாவுடைய ஈமக்கிரையை பண்ணிட்டு தான் நம்ம அந்த எல்லையை விட்டு போகணுன்னு அங்கேயே இருக்கவர் ரொம்ப பசிக்குது. அப்போ அங்கே வந்து சாப்பாடுக்கு நிற்கிறார். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இன்னும் சமையல் முடியலை, கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் பட்டினத்தாருக்கோ பசி தாங்கலை. முற்றும் துறந்தாலும் வகுத்துக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, வகுத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்போ அவருக்கு ரொம்ப பசி மாளலை, என்ன பண்ணுறதுனே தெரியலை. அப்படியே பார்த்துட்டே இருக்கையில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த 1000 பேருக்கு சமைக்கிறவங்க அந்த சாதத்தை எல்லாம் வடிக்கிறாங்க. வடிகஞ்சி பூரா காவாய் வழியாக, எப்படி நம்ம சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணையில் தீர்த்தம் வந்து இந்த பக்கம் விழுகும்ல, அது மாதிரி அப்படி விழுகுது. தீர்த்தம் மாதிரி அந்த கஞ்சி வந்து விழுகுது. அது டெய்லி கஞ்சி போகிற பாதை. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, பசி வந்தால் பத்தும் பறந்து போகுங்க. பசி வந்தால் நமக்கு நல்லது கெட்டது அதெல்லாம் தெரியாது. உடனே என்ன பண்ணுறாரு, வேக வேகமாக போய் அந்த 2 கையிலையும் பைப்பில் நம்ம தண்ணி குடிப்போம்ல, அது மாதிரி அந்த கஞ்சியை பிடிச்சி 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 தாகம் தீர்ற வரைக்கும், பசி தீர்ற வரைக்கும் குடிக்கலான்ட்டு போய் குடிக்கிறாரு. முதல் வாய் தான் குடிக்கிறாரு. உள்ளே முழுங்கி உள்ளே போடணும், அந்த மணி வேகமாக அடிக்குது, கிணு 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 கிணுன்னு அடிக்குது. அப்போ அரசர் வந்து இந்த மாதிரி அசரீர் சொன்ன அடியார் வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார். அவங்க சொல்கிறாங்க, இன்னும் நாங்கள் சமைச்சு முடிக்கவே இல்லை, யாருக்கும் ஒருத்தருக்கு கூட நாங்கள் சாப்பாடு கொடுக்கவே இல்லை, இது ரொம்ப அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வேலையாளெல்லாம் சொல்கிறாங்க. உடனே மந்திரி படை சூழ ராஜாக்கள் வந்து பார்த்தா பட்டினத்தார் வந்து அந்த கஞ்சியை வேக வேகமாக 2 கையில் மோந்து குடிச்சிட்ருக்காரு. அப்போ வந்து உண்மையான அடியாரை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு பாவ விமோசனம் கிடச்சிருது. பட்டினத்தார் வந்து ரொம்ப பிரம்மாண்டம். எங்கள் நகரத்தாரிலே அவர் வந்து பிரம்மாண்டமான ஒரு நகரத்தார். கிட்டத்தட்ட 160,000 கோடிக்கு சொந்தக்காரர். பணம் காசு பணம் காசு என்று தேடலே இருந்தார். அப்படி இருக்கப்போ சிவபெருமான் எப்போவுமே அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அவர்கிட்ட வந்து அவர் விளையாடுவார் சிவபெருமான். உடனே என்ன பண்ணுறாரு, அவருக்கு குழந்தை இல்லாத ஒரு பாக்கியத்தை கொடுத்து தானே வந்து அவருக்கு குழந்தையாக வந்து ஒரு பிராமணால்கிட்ட குழந்தையை சுவீகாரம் எடுத்து வளர்த்து எல்லா பிள்ளைகளையும் மாதிரி அந்த காலத்திலே 10-12 வயசுலேயே கொண்டு விற்க பரமாசிலோ நகரத்தாரெல்லாம் போவாங்க கப்பலில், பாய்மர கப்பலில். அதே மாதிரி பிள்ளைகளோட